சீட்டுகள் கொடுக்கப்பட இருப்பதால் மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலம் தாழ்த்தாமல் தங்கள் வருகை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை பெரிய மாட்டில் மொத்தம் ஏழு வண்டிகள் பதிவாகி உள்ளது. மேலும் பதிவு செய்ய விருப்பமுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலம் தாழ்த்தாமல் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராமகோணர் நினைவாக சக்தி சீட்டு இருக்கிறேன். சொக்கலிங்கம் முதல் ராமகோணர் நினைவாக சக்தி. நம்பர் ரெண்டு சொக்கலிங்கம் முதல் ராமகோணர் நினைவாக சக்தி நம்பர் ரெண்டு. பி அழகாபுரி முகமது கனி பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ். பாலா நினைவாக ஆணையூர் செல்வகுமார் அபிதேவ் அழகர் கோவில் அழகாபுரி. அழகாபுரி இளையராஜா. பிள்ளமங்கலம் கருங்காத்தான் வள்ளி ஈழக்குடிப்பட்டி சின்னையா ஓட்டுற மாடு. பிள்ளமங்கலம் கருங்கா.